ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து அள்ளிக் கொடுத்த ரணில் 11 மாதங்களில் 300 கோடி ரூபாய் செலவு. சட்டத்தின் முன்பாக நிரூபிக்கப்பட வேண்டிய ராஜபக்சர்களின் குற்றங்கள், அனுரவுக்கு சவால். இலங்கை பெண்களுக்கு எச்சரிக்கை. யாழ் போதனா வைத்தியசாலை விவகாரம், உண்மைகளை உடைக்கும் பணிப்பாளர். இலங்கையில் 19 பேரை கொலை செய்ய திட்டம், வெளியான அதிர்ச்சி தகவல். ஜனாதிபதி நிதியத்தின் நடைமுறையின்படியே கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டதாக கூறுகிறார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. ரோஹிங்கியா அகதிகள் தொடர்பில் முடிவெடுப்பதில் தடுமாறும் இலங்கை அரசாங்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஜனாதிபதி நிதியத்திலிருந்து கடந்த 11 மாதங்களில் 300 கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதில் பொதுமக்களின் பல்வேறு நோய்களுக்கான சிகிச்சை உதவியாக 58 கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. அதற்கு மேலதிகமாக கல்வி பொது தராதர உயர்தர மாணவர்களுக்கான புலமை பரிசில் நிதியாக 32 கோடி ரூபாய், மகாபொல புலமை பரிசில் நிதியத்தினூடாக 16 கோடி ரூபாயும், இளம் பராயத்தரின் நலனோம்புகை திட்டங்களுக்கு 15 கோடியும், பிக்குமார் கல்விக்காக 3 கோடியும் செலவிடப்பட்டுள்ளது. அதனூடாக கூடுதலான பொதுமக்கள் ஜனாதிபதி நிதியத்தின் மூலம் பயனடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராஜபக்சர்கள் மீது முன்வைத்த குற்றச்சாட்டுக்களை சட்டத்தின் முன்பாக ஆதாரபூர்வமாக நிரூபிக்க வேண்டும் என ஜனாதிபதி anurakumara dissanayake தலைமையிலான அரசாங்கத்துக்கு பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் சவால் விடுத்துள்ளார். பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் போதே அவர் இவ்வாறு சவால் விடுத்துள்ளார். நாங்கள் தற்போது பொதுஜன பெரமுன கட்சியை பலப்படுத்தும் நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளோம். கட்சியின் முக்கிய பதவிகள் மறுசீரமைக்கப்பட்டுள்ளன. 2029ஆம் ஆண்டு ஜனாதிபதி anurakumara dissanayake தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு சவால் விடுக்கும் பிரதான அரசியல் கட்சியாக நாம் எழுச்சி பெறுவோம். நாட்டு மக்களை தவறாக வழிநடத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி குறிப்பிட்ட பொய் இன்று அரசாங்கத்துக்கு வினையாக மாறியுள்ளது. வழங்கிய வாக்குறுதிகள் அனைத்தையும் அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். அத்துடன் ராஜபக்சர்கள் மீது முன்வைத்த குற்றச்சாட்டுக்களை சட்டத்தின் முன் ஆதாரபூர்வமாக நிரூபிக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு புறக்கோட்டை பகுதியில் அழகு சாதன பொருட்கள் விற்பனை செய்யும் கடைகளில் நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அதிகாரிகள் திடீர் சோதனை மேற்கொண்டுள்ளனர். அங்கு சருமத்தை பளபளப்பாக்கும் கிரீம்கள், அழகு சாதன பொருட்கள், வாசனை திரவியங்கள், சவர்க்காரம், முடி சாயம் உள்ளிட்டவை குறித்து சிறப்பு ஆய்வு நடத்தப்பட்டது. இந்த ஆய்வுகளின் பொழுது இறக்குமதியாளர்களின் பெயர் குறிப்பிடப்படாத தரம் குறைந்த அழகு சாதன பொருட்களை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். அத்துடன் புதுக்கடை நீதிமன்றத்தில் வர்த்தகர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யவுள்ளதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலையில் தற்போது 1350 படுக்கைகள் உள்ளன. எனினும் படுக்கை வசதிகள் போதாமையாக காணப்படுகிறது. சில சமயம் நோயாளிகள் நிலத்திலும் படுக்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை ஏற்படுகிறது. எதிர்வரும் நாட்களில் மேலும் 3 விடுதிகளை திறக்க உள்ளோம். இதன் மூலம் இந்த படுக்கை வசதிகள் ஓரளவு மேம்படும் என நினைக்கிறேன். மகப்பேற்று கட்டட தொகுதி மற்றும் இருதய நோய் கட்டட தொகுதி அமைக்கப்பட வேண்டும். யாழ் போதனா வைத்தியசாலையில் பணிபுரியும் தொண்டர்களுக்கு தாம் நியமனங்களை வழங்க முடியாது. சுகாதார அமைச்சே அதை செய்ய வேண்டும். யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சையை பெறுவோர் பூரணமான நம்பிக்கையை கொண்டுள்ளனர். ஆனால் சமூக வலைத்தளங்கள் மற்றும் வெளிநாடுகளில் இருப்போருக்கு இந்த வைத்தியசாலையில் என்ன நடக்கிறது என்பது தெரியாது என்ற வகையில் வைத்தியசாலையின் சேவையை சிதறடிக்கும் வகையில் சொல்லப்படும் காரணங்கள் பூதாகரமாக வெளியில் கொண்டு செல்லப்படும். எனவே உண்மையை அறிந்து கொள்ளுங்கள் என்பது என்னுடைய வேண்டுகோள் என யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். இலங்கையில் அடுத்து வரும் சில நாட்களில் 19 கொலைகளை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக புலனாய்வு பிரிவினரை மேற்கோள் காட்டி கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த சதி நடவடிக்கை இலங்கையிலும் வெளிநாடுகளிலும் உள்ள பாதாள உலக கும்பலால் திட்டமிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைய பாதாள உலக குழுக்களிடையே நடத்தப்படும் இந்த கொலை அலைகளை தடுத்து நிறுத்த தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு அது தொடர்பான அறிக்கையினை தன்னிடம் சமர்ப்பிக்குமாறு பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய மேற்கு, தெற்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்களுக்கு அண்மையில் அறிவித்துள்ளார். அதற்கமைய உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் செயற்படும் பாதாள உலக குழுக்கள் தொடர்பான ரகசிய புலனாய்வு அறிக்கையை உரிய அதிகாரிகளுக்கு அனுப்பி வைத்துள்ளனர். 2022 முதல் செப்டம்பர் 2024 வரையிலான தன்னுடைய பதவிக்காலத்தில் அரசியல்வாதிகளின் மருத்துவ உதவிக்கான அனைத்து தனியார் கோரிக்கைகளும் ஜனாதிபதி நிதியத்தின் நிலையான நிர்வாக நடைமுறைகளின்படியே கையாளப்பட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்தார். இந்நிலையில் ஒருவரை தவிர எவரும் 1 மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான நிதியுதவியை பெறவில்லை என முன்னாள் ஜனாதிபதி கூறியுள்ளார். அத்துடன் தமது பதவி காலகட்டத்தில் செய்யப்பட்ட பல குறிப்பிடத்தக்க கொடுப்பனவுகளை அவர் கோடிட்டு காட்டினார். மியன்மாரில் சிறுபான்மையினராக இருக்கும் ரோஹிங்கியா முஸ்லிம்கள் இலங்கை கடலில் tamil கடற்றொழிலாளர்களால் மீட்கப்பட்டு கடற்படையால் திருகோணமலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு 2 நாட்களாகியும் அவர்களின் நிலை தெளிவில்லாமல் இருக்கிறது. மீட்கப்பட்ட 100க்கும் அதிகமான ரோஹிங்கியாக்கள் குறித்து முடிவெடுக்க அரசாங்கம் தேவை என கூறுகிறது. மிரிகானைக்கு பேருந்துகள் மூலம் அனுப்பப்பட்ட இந்த அகதிகளுக்கிடையில் நிறுத்தப்பட்டு மீண்டும் திருகோணமலைக்கு அழைத்து வரப்பட்டனர். மிரிகான நோக்கிய பயணத்தில் கபரணியை அடைந்த போது திருப்பி அனுப்பப்பட்ட அவர்களை குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் சந்தித்த பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என திருகோணமலை பிராந்திய ஊடகவியலாளர்கள் தெரிவிக்கின்றனர். 2024 ஜனவரி 1ஆம் தேதி முதல் டிசம்பர் 13ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் இலங்கையில் ஏற்பட்ட சாலை விபத்துகளில் 2243 பேர் பலியாகியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த காலகட்டத்தில் மொத்தம் 22,967 சாலை விபத்துகள் பதிவாகியுள்ளதோடு இதில் 2,141 உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. விபத்துகளில் 6,500 கடுமையான விபத்துகளும் 9,127 சிறிய விபத்துகளும் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனிடையே நேற்று மாத்திரம் ஏற்பட்ட சாலை விபத்துகளில் 5 பேர் இறந்துள்ளதாகவும் 56 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை பொறுப்பிலிருந்து மாவை சேனாதிராஜா விலகியிருந்தால் அதில் மாற்றம் இருக்க முடியாது என கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார். தமிழரசு கட்சியின் தலைமை பதவியில் மாவை சேனாதிராஜா நீடிப்பதை அங்கீகரிப்பதா இல்லையா என்பது பற்றி தீர்மானிக்கப்பட உள்ளது. இதன் பொருட்டு எதிர்வரும் 28ஆம் தேதி வவுனியாவில் கூடவுள்ள கட்சியின் மத்திய செயற்குழுவில் வாக்கெடுப்பு நடத்துவதற்கு கடந்த 14ஆம் தேதி நடைபெற்ற மத்திய குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதன்பின் பதவி விலகலை திரும்பப் பெறுவதாக குறிப்பிட்டு மாவை சேனாதிராஜா முத்திகதியிடப்பட்ட கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்தார். பதவி விலகல் செய்தால் அதில் மாற்றம் இருக்க முடியாது. பதவி விலகி 2 மாதங்களின் பின் அதை திரும்பப் பெறுவதாக குறிப்பிட்டு திகதியிடப்பட்ட கடிதத்தை அனுப்பி வைப்பதால் எந்த பயனும் இல்லை என சுமந்திரன் தெரிவித்தார்.
புதிய அரசியலமைப்பினூடாக நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை நீக்குவதற்கான செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுப்போம் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை நீக்குவது தொடர்பான யோசனை புதிய அரசியலமைப்பில் உள்ளடக்கப்படும். புதிய அரசியலமைப்பில் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை நீக்குகின்ற ஒரு முறைக்கு செல்வதை நாம் நமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டுள்ளோம். எனவே நாம் அதை செய்வோம். இதேவேளை தற்போது மக்கள் எதை கோருகிறார்கள் என்பது தெளிவானது. பொருளாதார நெருக்கடியிலிருந்து வெளியே வர வேண்டும். மக்களின் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அரசாங்கமாக நாங்கள் இனமற்ற மதவாதத்துக்கு எதிராக செயற்படுகிறோம். அந்த நம்பிக்கை மக்களுக்கு இருக்கிறது என அவர் இதன் போது குறிப்பிட்டிருந்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் அண்மையில் ஏற்பட்ட பாரிய வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான பிரதான வீதிகளை புனரமைப்பு செய்யும் பணிகள் இடம்பெற்று வருவதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டம் போரதீவு பற்று பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பட்டிருப்பு போரதீவு பிரதான வீதி, மண்டூர் வெல்லாவெளி பிரதான வீதி, வெல்லாவெளி திவுலானை வீதி உள்ளிட்ட பல வீதிகள் வெள்ளத்தால் மூழ்கடிக்கப்பட்டன. இந்நிலையில் அதை சீர் செய்து திருத்தியமைக்கும் பணிகளை வீதி அபிவிருத்தி அதிகார சபை ஆரம்பித்துள்ளது. தாமரை கோபுரத்தை பார்வையிடுவதற்கான நேரம் தொடர்பாக மக்களுக்கு விசேட அறிவித்தல் வெளியாகியுள்ளது. எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு பொதுமக்கள் தாமரை கோபுரத்தை பார்வையிடுவதற்கான நேரத்தை நீடிக்க தாமரை கோபுர முகாமைத்துவ சபை தீர்மானித்துள்ளது. அதன் பிரகாரம் எதிர்வரும் 25 மற்றும் 26ஆம் தேதிகளில் தாமரை கோபுரம் காலை 9 மணி முதல் நள்ளிரவு வரை பொதுமக்கள் பார்வையிடும் வகையில் திறந்திருக்கும். எதிர்வரும் 27ஆம் தேதி காலை 9 மணி தொடக்கம் இரவு 11 மணி வரை தாமரை கோபுரத்தை பொதுமக்கள் பார்வையிடலாம். மேலும் டிசம்பர் 31ஆம் தேதி காலை 9 மணிக்கு பொதுமக்கள் பார்வைக்காக திறக்கப்படும் தாமரை கோபுரம் அன்றைய தினம் விடியும் வரை திறந்திருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி anurakumara dissanayake எதிர்வரும் ஜனவரி மாத நடுப்பகுதியில் சீனாவுக்கு செல்ல உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் இன்று செய்தியாளர்களிடம் தெரிவித்த anurakumara dissanayake தன்னுடைய பயணத்துக்கான தேதி குறித்து குறிப்பிடவில்லை என்றும் வெளிநாட்டு செய்தித்தளம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. நீண்ட காலமாக தாமதமாகி வந்த வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பை முடித்த சில நாட்களின் பின்னர் இப்பயணம் இடம்பெறுகிறது. இலங்கையின் இருதரப்பு கடனில் பாதிக்கும் மேலானது சீனாவிடம் பெற்றுக்கொண்ட கடனாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆப்பிரிக்க நாடான உகண்டாவில் உடல் நடுக்கத்தை ஏற்படுத்தும் ஒருவித மர்ம நோய் வேகமாக பரவி வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டிங்கா டிங்கா வைரஸ் என்று பெயரிடப்பட்ட அந்த நோய்க்கிருமியால் பாதிக்கப்படுவோர் தொடர்ந்து நடுங்கிக் கொண்டே இருக்கின்றனர். இது பெரும்பாலும் பெண்களையும் குழந்தைகளையும் தாக்குவதாக கூறப்படுகிறது. உடல் நடுக்கம் மற்றும் காய்ச்சல் அங்குள்ள ஒரு மாவட்டத்தில் இதுவரை 300க்கும் மேற்பட்டோர் இந்த டிங்கா டிங்கா நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதிகப்படியான உடல் நடுக்கம் மற்றும் காய்ச்சல் இந்த நோயின் முக்கிய அறிகுறிகளாக காணப்படுகிறது. சிலருக்கு எழுந்து நடப்பது கூட சிரமமாக உள்ளது. மர்ம நோய் என்பதால் தற்போதைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி மருந்தான ஆன்டிபயோட்டிக் கொடுக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. எனினும் நோய் கண்டவர்கள் ஒரே வாரத்தில் குணமடைந்து விடுகின்றனர். இதுவரை உயிரிழப்புகள் பதிவாகவில்லை. இந்நிலையில் நோயால் பாதிக்கப்பட்டோரின் இரத்த மாதிரிகள் ஆய்வுக்காக சேகரிக்கப்பட்டுள்ளன.